உச்சநீதிமன்றத்தில் அடுத்தடுத்த அதிரடியான இரண்டு வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. முழுக்க முழுக்க திருப்பதி லட்டு விவகாரத்தில் நடத்தப்பட்டது ஒரு நாடகம். இது அரசியல் ரீதியாக சிலரை பழிவாங்குவதற்காக பக்தர்களுடைய நம்பிக்கையில் விளையாடி இருக்கிறார்கள். எந்த விதமான அடல்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நெய்யில பல விஷயங்கள் கலந்து, அது மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ அல்லது மீன் எண்ணெயோ எதுவும் கலக்கவில்லை என திருப்பதியினுடைய முன்னாள் தலைமை தீட்சிதர் இன்றைக்கு ஒரு அதிரடியான வழக்கை, பொதுநல வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். இன்னொரு பக்கம் டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள், இல்ல இதுல பெரிய அளவுக்கு ஏதோ கோளாறு இருக்கிறது, திருப்பதி தேவஸ்தானத்துல உள்ள வந்த பிறகு அங்க ப்ராசஸிங்லேயே பல லெவல்ல ஏன் நீங்க செக் பண்ணல அப்படின்னு சுப்பிரமணிய சாமியும் ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவும் சரி, அதே போல பவன் கல்யாணும் சரி, அரசியல் ரீதியாக ஜெகன்மோகன் ரெட்டியை பழிவாங்குவதற்காக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மத நம்பிக்கை உடைய அல்லது கடவுள் நம்பிக்கையுடைய இந்துக்களினுடைய மன எண்ண ஓட்டத்தில் விளையாடி இருக்கிறார்களா, இவர்களுடைய அரசியல் பக்தர்களையும் விட்டு வைக்கவில்லையா என்கிற கேள்வி எழும்பி இருக்கிறது. அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் இதுல நீங்க படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பாஜக இதில் எத்தகைய ரோலை பிளே பண்ணியிருக்குங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, இப்படியான பிரமாண பத்திரங்கள் தாக்கல் செய்யப்படுவது என்பது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாகத்தான் நடந்திருக்கிறது என்பது வெடித்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்ல ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Unadulterated ghee not used for Tirupati laddus, ex TTD chairman tell Supreme Court seeks probe into Andhra CM's allegation அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். திருப்பதி தேவஸ்தானத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த கான்ட்ரவர்சிக்கு பிறகு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். இதற்கு முன்பாக திருமலா திருப்பதி தேவஸ்தானம், அந்த தேவஸ்தானத்தினுடைய தலைவராக இருந்த திரு YV Subba Reddy என்கிறவர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். அவர் இன்றைக்கு ராஜ்யசபா எம்பி ஆகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். முழுக்க முழுக்க கோர்ட் மானிட்டர்டு ப்ரோப் பக்காவான ஒரு விஷயம். நீதிமன்றத்தால் நேரடியாக கண்காணிக்கக்கூடிய ஒரு விசாரணை அமைப்பு நிறுவப்பட வேண்டும். அதில் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜோ அவர் கூட டொமைன் எக்ஸ்பர்ட்ஸே உள்ள தூக்கி போட்டு ஃபுட் எக்ஸ்பர்ட்ஸு, ஃபுட் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸு, இந்த மாதிரி உணவு சோதனை தரக்கட்டுப்பாடு அதை செய்யக்கூடியவர்கள், இவங்களை உள்ளே எடுத்து போட்டு மொத்தத்தையும் நீங்கள் சரிவாக்கணும் அப்படின்னு ஒரு பொது நல்ல வழக்கு, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை இன்னைக்கு ஃபைல் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதோட சேர்த்து அவர் கூடுதலாக பார்க்கக்கூடியது respondent authorities for preparation of the report regarding the detailed forensics of the lab report and the source of ghee used in that report as sampling and source of procurement with all additional details. அதாவது அந்த ரிப்போர்ட்டே முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே இல்லை. நீங்கள் அதனுடைய முன்பக்கம்னு காட்டப்பட்டது வேற ஒரு ஃபார்மேட்டில் இருக்குது, வேற ஒரு லேபினுடைய டீட்டெயில்டாக இருக்கிறது. இவங்க எக்ஸாக்டாக அந்த பன்றி கொழுப்பாக இருக்கலாம், மாட்டு கொழுப்பாக இருக்கலாம், அல்லது மாட்டு இறைச்சியாக இருக்கலாம், மீன் எண்ணெய், இதெல்லாம் இருக்கலாம்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ஃபாண்ட்டு ஃபார்மேட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு பேஜ் லேபோட பேர் போட்டிருக்கு இல்லையா, அதோட மேட்சா இல்லை அப்படிங்கிறது அப்பயே வந்தது. அப்படி என்றால் எப்போது நெய் வாங்கப்பட்டது, அந்த நெய்யில் எப்போது சந்தேகம் வந்தது, சந்தேகம் வந்தபோது சாம்பிளை எப்படி எடுத்தீங்க, எங்கே ப்ரிசர்வ் பண்ணீங்க, எப்படி ப்ரொக்யூர் பண்ணி அதை வந்து லேபுக்கு அனுப்புனீங்க, அனுப்புன பிறகு அது எப்படியெல்லாம் ப்ராசஸ் பண்ணப்பட்டது, இந்த ஒரு நிறுவனம் மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ 5 நிறுவனங்களுக்கும் நீங்கள் சோதனைக்கு அனுப்பினீர்களா? ஏன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறீங்களா, தனித்தனியாக பேட்ச் வச்சு செய்கிறீங்களாங்கிறதெல்லாம் கேள்வி. இது அத்தனையும் நீங்கள் கோர்ட்டில் கொடுக்கணும் அப்படின்னு அவர் போட்டு இழுத்திருக்கிறார். அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே எஸ்ஓபி இருக்கிறது, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு. அப்படி இருக்கும்போது அதை தாண்டி அந்த மொமெண்ட் கவுகி உள்ளே வருது அப்படின்னா எப்போ, அதாவது ஒரு நெய் ஏற்றிட்டு இருக்க வாகனம் திருப்பதிக்கு உள்ள தேவஸ்தானத்துக்குள்ளே வருது அப்படின்னா அந்த மொமெண்ட்டே உள்ளே வந்ததும் போய் அதுலேருந்து சாம்பிள் எடுத்து பேசிக் டெஸ்ட்டை நீங்கள் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணப்படுகிற பேசிக் டெஸ்ட் ஏற்கனவே இருக்கக்கூடிய இதோட மேட்ச் ஆகி ஸ்டாண்டர்ட் செட் ஆனால் மட்டும்தான், டாக்குமெண்ட் டெண்டர் எடுக்கிறாங்க இல்லையா, அதில் மேட்ச் ஆனால் மட்டும்தான் அது பிரசாதத்துக்கு உள்ளேயே அலோவ் பண்ணப்படும். இல்லைனா எந்த விதமான தயவுதாட்சணியமின்றி கொண்டு வந்த வாகனத்தை அப்படியே திருப்பிக்கிட்டு போயிட்டு இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இது டெண்டரில் இருக்கக்கூடிய விஷயங்களை மீறி இருக்கு அப்படின்னு நாங்கள் அனுப்பிடுவோம்னு இன்னைக்கு திரு முன்னாள் டிடிடியினுடைய சேர்மனாக இருந்த YV Subbareddy அவர்கள் அதிர விட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்போ இப்படி வரும்போது அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட அதாவது வாசல்லே வச்சு செக் பண்ணிட்டு இருந்தால் தான் உள்ளன்னும் போது அதை கொண்டு வந்து லட்டு செய்திருக்க வாய்ப்பே கிடையாது, இப்படி நடந்திருக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் முறையும் கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது அலிகேஷன்ஸை கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல இன்றைக்கு அங்கே வந்து EOன்னு சொல்லுவாங்க, அதிகாரிகளாக செயலர்களாக இருக்கக்கூடிய டிடிடி வந்து பிரிண்ட் அப்படிங்கிற இணையதளத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, the ghee was never used 100% அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். நாங்கள் அந்த கீயை யூஸ் பண்ணவே இல்லை, 100% எங்களால் சொல்ல முடியும் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, YSRCP காலகட்டத்தில் இன்னும் சொல்ல போனால் கொண்டு வருகிற கீயை தூய்மைப்படுத்தி இன்னும் கிளாரிட்டியாக ரிஃபைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் கூட அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. Mr. Srinivasa Swami, retired scientist from CFTRI, to look after the TTD laboratory. Earlier, laboratory was looked by health officer who was not competent and not having knowledge to run the laboratory. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் ஒரு ஓய்வு பெற்ற மத்திய அரசினுடைய உணவுத்துறையிலேயே டாப் மோஸ்ட்ல இருந்த ஒரு ஆஃபீஸரை ஹையர் பண்ணி லேபை நீங்கள் இன்சார்ஜாக பார்த்துக்கோங்க சார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சுகாதாரத்துறை அதிகாரி இருந்தாங்க. நீங்கள் சுகாதாரத்துறையில் ஹெல்த் அதிகாரியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஹெல்த் ஆஃபீஸராக, அது வந்து கம்பீட்டண்ட்டாக ஃபுட் டெக்னாலஜியில் ஸ்பெஷலைசேஷன்லாம் கிடையாது. அது அப்படியான ஆட்களுக்கு கொடுத்ததுக்கு பதிலாக ஒரு ஆளையே ரெக்ரூட் பண்ணி ஸ்ரீனிவாச சுவாமி அப்படின்னு ஒருத்தரை உள்ள அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீஷியன்ஸை வந்து 12 பேராக உயர்த்தி இருக்கிறார்கள். அவங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த உணவுல எப்படிலாம் டெஸ்ட் பண்ணுறதுங்கிறத சோதனைக்கு செலவு பண்ணி அவங்கள கற்றுக்க வச்சுருக்காங்க, ஸ்கில்டாக அவங்கள உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அதே போல் collection of sample from the suppliers and testing lab has been revised to avoid any vested interest and collusion with supplier. யார் வந்தாலும் எடுத்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடணும் அப்படிங்கிறத ரெகுலரைஸ் பண்ணுறாங்க. அதே போல் லேபில் கூடுதலாக தேவைப்படுகிற கட்டிடங்களை கட்டி ஏர் கண்டிஷனிங்கோ அல்லது புதிய மிஷின்ஸை வாங்கி போடணும். இது எல்லாத்தையும் ஜெகன்மோகன் ரெட்டி பீரியடில் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து held meeting with the chairman FSSAI Government of India for upgradation of lab to have all testing facilities. பல டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ்க்கு நீங்கள் குஜராத்துக்கு அனுப்பணும் அல்லது மும்பைக்கு அனுப்பணும், டெல்லிக்கு அனுப்பணுங்கிறீங்க. வேண்டாம், எல்லா ஃபெசிலிட்டிஸையும் கொண்டு வந்து இங்கே இறக்குங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னுட்டு அதை கொண்டு வருவதற்கு எவ்வளோ செலவாகும், என்ன கொட்டேஷன், என்னென்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் லேட்டஸ்ட்டாக வந்திருக்குன்னு இந்திய அரசு, மத்திய அரசினுடைய FSSAI Food Safety and Security Authority அப்படி ஆஃப் இந்தியா அப்படின்னுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஸ்கஷன் பண்ணி மீட்டிங்ஸ் கொடுத்து நடத்தியிருக்கிறாங்க. அதனோட சேர்மனோட நடத்தியிருக்காங்க. அதே போல் NDDB to provide Dairy Development Board இருக்கு இல்லையா, National Dairy Development Board, adulteration தான் எப்படிலாம் கண்டுபிடிக்கலான்னு போட்டுட்டு அதே போல் production good quality cows with 46.5 crores, the project is at advance stage. கீயை கூடுதலாக நம்மளே உற்பத்தி பண்ணுறதுக்கு சுமார் 46.5 கோடிக்கு பசுக்களையே வாங்கி வளர்த்த நம்மளே ஒரு செட் ஆஃப் செக்ஷனை கூட ஒர்க் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுற லெவலுக்கு கூட நம்ம போய்க்கலான்னு அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் 46 கோடியே 47 கோடின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பணம் செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க. ப்ராஜெக்ட் இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கோடி லேபை ஹைடெக்காக மாற்றுறதுக்கு மட்டும் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. 550 best desi cows procured on donation basis, நாட்டு மாடுகள் 550 மாடுகளை அங்கே கௌஷாலாக்கு அங்கே கோசாலை போட்டு வாங்குறதுக்காக செலவு பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஜெகன்மோகன் ரெட்டி பீரியடில் நடந்திருக்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அதே போல் 8 ஏக்கர் கூடுதலாக லேண்டை எடுத்து வேலி போட்டுட்டு அங்கே இந்த மாடுகளை மேய்ப்பதற்கு, நீங்கள் மாடுகள்னு ப்ரொக்யூர் பண்ணிட்டீங்கன்னா அது மேயறதுக்கு இடம் வேணும், அதுக்கான ப்ராசஸ், பாதுகாப்பு, இவ்வளவையும் பண்ணிட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இவ்வளவும் செய்த பிறகும் இங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறீங்கன்னா இது ஏற்றுக்க முடியாது, இவ்வளவு செக் பாயிண்ட்டை தாண்டி வந்திருக்காது அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்களை இம்ப்ளீட் பண்ணிட்டு அவருடைய ரிமார்க்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்க பல கோடிக்கணக்கான பக்தர்களுடைய மனங்களை புண்படுத்தி இருக்கிறது. ஸோ அவர் ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு இப்படியான ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறதும், அதுவும் லட்டுல வந்துருச்சு, இவ்வளவு தூய்மையான புனிதமாக பார்க்கக்கூடிய லட்டுல வந்துச்சு அப்படிங்கிறது மில்லியன்ஸ், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்துக்களின் மனதையும் புண்படுத்தி இருக்கிறது என்கிற இடத்தில் வந்து வரும்பொழுது கோயிலுடைய நம்பகத்தன்மை அதன் மீது மிகப்பெரிய சேதாரம் ஏற்பட்டுகிறது, இர்ரிப்பேரபிள் டேமேஜ், அதை நீங்கள் திரும்ப பெற்றுறவே முடியாது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ இப்போ லேப் ரிப்போர்ட்டை கொஸ்டின் பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஏன் 2 மாதம் அமைதியாக இருந்தது? Chandrababu Naidu, why Chandrababu Naidu silent for past 2 months அப்படிங்கிற கொஸ்டினையும் ரைஸ் பண்ணுறாங்க. ஜூலை 23, 2024 இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவர் என்ன பண்ணுறாரு, வெஜிடபிள் ஃபேட்ஸ் லைக் வனஸ்பதி அப்படி இருக்குன்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா 2 மாதம் கழிச்சு அனிமல் ஃபேட் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு மக்களிடம் வருகிறார் என்று சொன்னால் இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்தது? ஏன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி வெறும் வெஜிடபிள் ஃபேட் மட்டும் இருந்ததுன்னு அவர் சொன்னார். 2 மாதம் கழிச்சு கரெக்டாக 100 நாள் நிறைவடையும் பொழுது அனிமல் ஃபேட் இருக்குன்னு இவர் சொல்கிறார் அப்படின்னா 2 மாதம் இதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை அப்படின்னு குறிப்பிட்டு அந்த YV Subbareddy, Yerram Venkata Subbareddy அவர்கள் வழக்கு பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அவர் முன்னாள் டிடிடியினுடைய சேர்மனாக இருந்து பார்த்த அத்தனை விஷயங்களையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதுதான் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்துக்களினுடைய மனதில் அல்ல இந்துக்களை வைத்து அரசியல் செய்கிற வேலைக்கு சந்திரபாபு நாயுடு மாறிவிட்டாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தான் அவரே ஒரு வழக்கறிஞரும் கூட, அவரே போய் அப்பீல் இதில் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். லைவ்ல ரிப்போர்ட்டான பீஸை பார்க்குறோம். Tirupati laddu issue, was there internal testing by TTD? Was ghee samples taken from rejected lot? Subramanian Swamy approaches Supreme Court. உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். நீங்க உட்புறத்திலேயே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலேயே ஏன் நெய்யை சோதனை செய்யவில்லை? வேண்டாம் என திருப்பி அனுப்பப்பட்ட, அதாவது போதுமான ஸ்டாண்டர்டுக்கு வரலன்னு தரமில்லாத நெய் என்ற திருப்பி அனுப்பப்பட்ட நெய்யிலிருந்து நீங்க எடுத்து லட்டு செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டு அவர் நாடி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் ஒரு பொதுநல வழக்கு தான், ஏன்னா அவருக்கு பொதுநலம் மிக கூடுதலாக இருக்கிறது. அந்த வகையில் போட்டுக்கிட்டு இருக்கார் பல கேசஸும். அப்படி போடப்பட்ட ஒரு வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் கோர்ட் மானிட்டர் கமிட்டி, உச்சநீதிமன்றம் ஒரு குழுவை அமைக்க வேண்டும். டிடிபி தெலுங்கு தேசம் தலைமையிலான ஆந்திரா அரசு சொல்லியிருக்கக்கூடியது. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா YSRCP மீது போட்டிருக்கிறார்கள், இதை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் பார்க்குறாரு. கூடுதலாக detailed report from the authorities on the forensics of the ghee sample used by the concern lab including its source. இது மிக முக்கியமானது. உங்களுக்கு ஒரு சாம்பிள் அனுப்புகிறாங்க. ஏன்னா லேபை பொறுத்த வரைக்கும் ஒரு சாம்பிள் அனுப்புனா டெஸ்ட் பண்ணி என்ன இருக்குன்னு சொல்கிறது தான். இதை உங்களுக்கு யார் கொடுத்தா, எங்கிருந்து அது எடுக்கப்பட்டது? அப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னா அதை கலெக்ஷன் டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் அந்த அதனுடைய என்விரான்மெண்ட்லேருந்து அத்தனை ஸ்டடீஸும் பண்ணி ஆகணும். வந்ததும் கண்டெய்னர்லேருந்து வந்ததை அப்படியே நீங்கள் எடுத்தீங்களா, யார் எடுத்தா, எப்படி அனுப்பப்பட்டது, அது அங்கேருந்து இங்கே அனுப்புறதுக்கு நீங்கள் என்ன ஃபார்மில் அதை மாற்றி அனுப்புனீங்க, சாம்பிளை எதில் என்ன கண்டெய்னரில் அனுப்புனீங்க, இப்படி பல விதமான கேள்விகள் இருக்குது. இது போக ஒர்க்கிங் கண்டிஷன், நீங்கள் என்ன அனாலிசிஸ் பண்ணி அதை செக் பண்ணீங்களோ அந்த கண்டெய்னர்லேருந்து பல விதமான விஷயங்களுடைய இம்பேக்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனுடைய சோர்ஸ்லேருந்து எல்லாமும் வர வேண்டும் அப்படின்னு அவர் என்னுடைய ஃபாரன்சிக்ஸையே கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. In the light of severe political rebuttal and also in the light of aggravated sense of hurt in the minds of crores of worshippers of Lord Venkateshwara and a propaganda completely insensitive to the nature of the present fact situation, by leaking to the media houses the contents of the lab report, the petitioner prays for a committee under monitoring of the court or under a retired judge of this honorable court to be formed. உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற வழக்கறிஞர் ஒருவருடைய தலைமையில் அமைங்க, இல்லைன்னா நீங்களே மானிட்டரிங் பண்ணக்கூடிய ஒரு குழு எங்களுக்கு அமைக்கணும் அப்படின்னுட்டு பெட்டிஷன் சொல்லுகிறது. அவர் என்ன சொல்றார், திருமலா திருப்பதி தேவஸ்தானம் என்ன மாதிரியான விஷயங்களை உள்ளுக்குள்ள ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் வச்சிருக்கிறாங்க, எப்படி அவர்கள் இந்த என்டையர் திங்கை நடத்துறாங்கிறதுலே கேள்வி எழுப்புகிறார். ஆனால் இது பொலிட்டிசைஸ் பண்ணப்பட்டு விட்டது, ப்ரொபகேண்டா எடுத்துட்டாங்க, அதை வச்சு கோடிக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கு காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். The opportunity was seized upon certain individual to make a political statement out of the said apparent piece of information which was not in the public domain as on the hour of disclosure. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலதாமதம் செய்தவர்கள் வெளியிட்டிருப்பது என்பதும் அதை அரசியல் ரீதியாக குற்றம் சாட்டுவது என்பதுமே அடிப்படையில் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்து இதை லீக் பண்ணி இருக்கிறாங்க, கசிய விடப்பட்டிருக்கிறதோ என்கிற சந்தேகம் எழுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. டிடிடியும் ரெஸ்பான்சிபிள். நீங்கள் வேற மணி ஜெகன்மோகன் வாங்கி கொடுத்தாரு, அவர் தான் கொண்டு வந்து இதில் தான் நீங்கள் செய்யணும்னாரு மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஒன்று இருக்குல்ல, தேவசம் போர்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? உள்ளே வருது அப்படின்னா டெண்டரை கொடுத்துட்டு வர்றதை அப்படியே வாங்கி லட்டு உருட்டுறதுக்கு பயன்படுத்துறது மட்டும்தான் உங்கள் வேலையா? உங்களுக்கு உள்ள செக் பண்ணணும், குவாலிட்டி செக் செய்யணுங்கிற வேலையே கிடையாது அப்படின்னு அவர் எழுப்புகிறார். போதுமான அளவுக்கு அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. Also responsible to maintain checks and balance on the quality and ingredients of the laddu or prasadam. அப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சரில் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து, இது திருமலையில் திருப்பதி தேவஸ்தானம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பலவிதமான விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே செக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் ஏன் அவர்கள் தவற விட்டார்கள் அல்லது கோட்டை விட்டார்கள் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ப்ரிஸ்கிரைப் ஸ்டாண்டர்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரிஸ்கிரைப் நாம்ஸ்க்கு வராமல் உள்ள அலோவே பண்ண முடியாதுன்னும் போது டெஸ்ட் ரிப்போர்ட் மேட்ச் ஆனால் தான் உள்ளே வர முடியும். நீங்கள் உள்ளேயே விட முடியாததை எப்படி கொண்டு வந்து செஞ்சிருக்க முடியுங்கிறத தான் அவரும் எழுப்புகிறார். இதுக்கு முன்பாக அவர் அங்கே ஒரு சுப்பாரெட்டி போட்டார் இல்லையா, வைவி சுப்பாரெட்டி, அதே போல் இவரும் எடுக்கிறார். அப்போ நீங்கள் வேணான்னு திருப்பி அனுப்பப்பட்டதுலேருந்து எடுக்கிறீர்களா, இல்லை ஃபால்ஸ் பாசிட்டிவ் ரிசல்ட் உருவாக்கப்பட்டதா? அப்படி என்றால் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிவிட்டு குவாலிட்டியே இல்லாத நெய்யை உள்ள விடுவதற்காக சோதனை செய்த அதிகாரிகள் பணம் வாங்கியிருக்கிறார்களா? இன்டர்னல் டெஸ்டிங் 3 முறை ரிஜெக்ட் ஆனது அப்படிங்கிறது வெளியில் அனுப்பப்பட்டதை செக் பண்ணீங்களா, இல்லை வேற பேரை திரும்ப மிக்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாங்களா? இப்படியான பல கேள்விகள் எழுகிறது. இது அத்தனைக்கும் பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் YV சுப்பாரெட்டியினுடைய வழக்காகட்டும், அதே போல் இங்கே டாக்டர் சுப்பிரமணியன் சாமி அவர்களுடைய வழக்காகட்டும் ஆந்திரா அரசை எதிர்த்து இன்றைக்கு வந்திருக்கிறது. இதில் அடிப்படையில் ஆரம்பத்திலேருந்து நம்ம இப்போ கவனிக்க வேண்டியது, சிபிஐ ப்ரோப் கூட வைங்க, கோர்ட் மானிட்டர்டு ப்ரோப் வைங்கன்னு ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய YSRCP டே 1லயே சொல்லிட்டாங்க. இந்த விஷயம் வெளியில் வந்த காலகட்டத்திலேயே அவர்கள் வெளிப்படையாக வைக்கிங்க, மீட் பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன ஒழிக்கிறதுக்காக இத்தகைய குற்றச்சாட்டுகளை சொல்லாதீங்க அப்படின்னு ஜெகன்மோகன் சைடு இதை கிளியர் பண்ணிட்டாங்க. டெபுட்டி சிஎம் ஏதாவது பண்ணுவார்னு பார்த்தா அவர் நான் 11 நாள் தவம் செய்கிறேன் அப்படின்னு போயிட்டு தவ கோலத்தில் I think நம்ம பிரதமர் இருக்கார்ல இந்த எலெக்ஷனில் கரெக்டாக அவருடைய தொகுதியில் அந்த ஓட்டு போடுற நாள் வரும் இல்லையா, 2014 அவர் சிவாஜியினுடைய இந்த மகாராஷ்டிரா குகைக்கு போனார். 2019 உத்தரகாண்டில் அந்த குகைக்கு உள்ளே போயிட்டு பனி குகைக்குள்ளே உள்ளே போய் உட்காந்தாரு. 2024 நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே மகாராஷ்டிராவில் போன மாதிரி இங்கே விவேகானந்தர் பாறைக்கு வந்து அவர் பாட்டுக்கு ஒரு 25 கேமராக்களோட தவமெல்லாம் இருந்ததை பார்த்தோம். ஸோ அப்படி ஏதாவது தான் அடுத்த கட்டத்துக்கு வரணும் என்கிற எண்ணத்தில் பவன் கல்யாண் செய்கிறாரான்னு தெரியல. யாகம் பண்ணுறாரு, போகிறாரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோமியத்தை தெளித்து மாட்டுக்கொழுப்பு கலந்த அந்த இதுல இருந்து சுத்திகரிப்பதற்காக அவங்க ஒரு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஒருவேளை அது கோமியமாக இல்லாமல் வேற எதுவும் மங்கள நீராக கூட இருக்கலாம். கோமியமே மங்கள நீர் தான், ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது அது. கோமியமே மங்களம் தான் அப்படின்னுட்டு அவங்க அதை லட்டு வச்சு அந்த ட்ரே வச்சிருக்க ரூம்லலாம் போய் கோமியத்தை தெளிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எந்த வகையில் பார்க்கறது, அது என்ன விதமான ஹைஜீன்னு நமக்கு தெரியல. மேபி அதில் எதுவும் ஒருவேளை சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் இருக்கலாம், யாராச்சும் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வீடுகளில் எல்லாம் விளக்கேற்றங்கள், நீங்கள் நெய்யை செக் பண்ணாமல் உள்ளே விட்டுவிட்டு இருக்கிற பக்தர்லாம் வீட்டில் விளக்கேற்றணும்னா அதெல்லாம் என்ன மாதிரியான லாஜிக்கு? மத நம்பிக்கை உடையவர்கள் இல்லாதவர்கள் இப்படி இந்த மாதிரியான பிரிவினைகளை தாண்டி இது இவங்க வேற ஏதோ சைடுக்கு போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கிறது. ஆந்திரா இன்றைக்கு ஒரு கவர்மெண்ட்டாக ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்குது. சமீபத்திய மழை வெள்ளமானாலும் சரி, போதுமான அளவுக்கு நிதி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க, மோடி அரசு ஆதரிச்சாங்க. ஆனால் கடனுக்கு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பீகாருக்கெல்லாம் ஃபண்டாகவே கொடுக்கப்பட்டு இங்கே இந்த நிலைமையில இருக்குது. அமராவதியை தலைநகராக்கணும்னா அதுக்கு பெரிய லெவலுக்கு ப்ராஜெக்ட்ஸ் தேவைப்படுது. வேற ஏதாவது ஆட்சி செய்யலாம் அப்படின்னா ஜெகன்மோகன் ஏற்கனவே பலவிதமான கடனில் கொண்டு போய் ஸ்டேட்டை கிட்டத்தட்ட தலைமுழுகிற லெவலுக்கு, கழுத்துக்கு மேலே தண்ணி ஏற லெவலுக்கு வச்சுட்டு போயிருக்காரு. அதை கொண்டு போய் இப்போ இவர்கிட்ட கொடுத்து இந்த பிரச்சனைகள் 100 நாட்களுக்குள்ள எதுவும் செய்ய முடியலங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி அக்யூமுலேட் ஆகி வரும் பொழுது ஏதோ ஒன்றிலிருந்து டிவியேட் பண்ணுவதற்காக இது கிளப்பி விடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. சந்திரபாபு ஒரு நாயுடு அவர்கள் ஒரு மெச்சூர்டு பாலிட்டிஷியனாக வேறு விதமாக இதை ஹேண்டில் செய்திருக்கலாம். அதை தாண்டி ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு நாளும் ஏற்கத்தக்கதல்ல. அதுவும் இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியான ஹைலி கான்ஃபிடென்ஷியல், அதாவது பெரிய அளவுக்கு சமூகத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய விவகாரங்களை ஒன்றுக்கு 3 முறை சோதனை செய்திருக்க வேண்டும். இப்போ ஃபர்ஸ்ட் இதுலேயே பல சந்தேகங்கள் இருக்குது, அதை தான் இவ்வளோ பேரும் எழுப்பியிருக்கிறார்கள். ஸோ இது அடுத்த கட்டமாக அரசியலாக எப்படி நகர்கிறது? ஏன்னா பிஜேபி இதில் ஒரு விதமான ஸ்டாண்ட் எடுக்குது, சந்திரபாபு நாயுடு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, பவன் கல்யாண் வேறு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னும் போது ஆந்திர அரசியலில் அடுத்தடுத்த திருப்பங்கள். சுப்பிரமணிய சாமி ஒன்றத்தில் கை வச்சிருக்கிறாரு அப்படின்னா அது ஆப்வியஸாக பொலிட்டிக்கலி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டேர்ன்ஸோட வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ இது அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள் தமிழ்குரலோட. நன்றி, வணக்கம்.